என்ன பார்க்குறீர்கள்? கண்ணால் கதைக்கல தான். ஆனா கதைக்கிறதுக்கு கணக்க விஷயங்கள் இருக்கப்பா. சொல்றேன் குறைவிளங்காதேங்கோ. இப்ப கனவேர் கண்ணீர் வடிக்கணும். என்னதுக்கோ அப்படி பெரிய இழப்பு நடந்திருக்கு அப்பா. உங்களுக்கு தெரியாமல் நிற்கிறீர்கள் போல நடக்குது. நீங்கள் இதெல்லாம் பார்க்குறீர்கள் தானே நியூஸில்? எங்கட இலங்கை நாட்டில் நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்குறீர்கள் தானே? கனவேற அழுது கொண்டு இருக்கணும். என்ன ஏத்தினவ, இறக்கினவ, கொடுத்தவ, பூசினவ, புனகினவேண்ட எல்லாரும் அழுது கொண்டிருக்கணும். ஆனா எனக்கு பாருங்கோ, எனக்கு நல்ல சந்தோஷம். இப்படி நடக்கிறதெல்லாம் நல்ல சந்தோஷம். ஒரு காலமும் நடக்காத விஷயங்கள் இப்ப நல்ல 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 விஷயங்கள் நடக்குதுன்றதான் எனக்கு இப்ப சந்தோஷம். என்னதை பற்றி கதைக்கிறேனோ? இது உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இந்த கோம்பையன் மணல் மயானத்தில் வந்து இந்த மின் இதில் எரிக்கிற விஷயம் இருக்கல்ல, இந்த செத்து போன உடம்புகளை கொண்டே வச்சு எரிக்கிறது தெரியும் தானே. அங்கே வச்சு 500 கிலோ இந்த என்ன கேரள கஞ்சாவை எல்லாரும் பெரிய எல்லாரும் நிற்கக்கூடியதாக வந்து தீமூட்டி எரிச்சிருக்கணுமல்லோ. அந்த செய்தி உங்களுக்கு தெரியும் தானே. அதுதானப்பா நான் சொல்றேன். இந்த போதைப் பொருட்களால் இந்த எதிர்கால சந்ததியை எங்கட பிள்ளைகளை நாசமாக்குற கும்பல் தான் அழுது கொண்டிருக்குது. எங்களுக்கு பொதுமக்களுக்கு இதுல கவலை இல்லை, சந்தோஷம் தானே. அதைத்தான் நான் சொல்றேன். சாவு வீட்டில் ஏன் சந்தோஷப்படுறீங்கன்னு கேளாதேங்க. அதெல்லாம் என்ன யார் கொள்ளி வச்சதா? இது சோக்கான ஏன்னா இந்து மயானம் நீங்க நல்ல வேளை ஐயரும் வந்ததோண்டு கேட்கல. அது இப்ப இருக்கிற அனுர அரசாங்கம் தான் இதுக்கு கொள்ளி வைக்குது பாருங்க. நீதிமான்கள் எல்லாம் அங்க கூட நிக்க இது வலு வலு சிறப்பா நடந்திருக்குது. இது மாதிரி அங்க இருக்கக்கூடிய எத்தனையோ இந்த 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 சுடுகாடுகள் இருக்கல்ல, அங்க கொண்டே இந்த கொள்ளை அடிப்பார். இந்த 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 போதைப் பொருட்களால இந்த இளஞ்சந்ததியை நாசமாக்குற கும்பல், ரைட்? அப்ப முழுவதையும் எரிச்சு சாம்பலாக்கணும். நல்ல சந்தோஷம். எங்களுடைய எதிர்கால சந்ததியை நாங்கள் காப்பாற்ற வேணும். சொல்றேன்ட்டு குறைவிளங்காதீங்க. நான் சொல்றேன் சரிதானே? உங்களுக்கு தெரிய இதுகளை பாவிக்கணுமெண்டா இறக்கினமெண்டா அரசாங்கத்துக்கு காட்டி கொடுங்க.
நம்பர் எல்லாம் தந்திருக்கிறாங்க. கோல் பண்ணி சொல்லினா சரி, அவ்வளவுதான். வலு கட்டித்தனமா எல்லாம் இப்ப செய்யப்படுது. நாங்கள் இந்த நல்ல காரியங்களுக்கு சப்போர்ட்டா இருப்போம். என்ன? ஓகே ஓகே, இன்னொருக்கா சந்திக்க சந்திப்போம், கதைப்போம். கணக்க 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 இருக்கு. நல்லது சொல்றேன் நண்டு குறைவிளங்காதீங்க. ஓகே.